மேஷம், தேவையில்லாத கவலைகள் விலகும். மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சிகள் வெளிப்படும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தன வரவு உண்டு. ரிஷபம், நண்பர்கள் இடையே இருந்த மனக்கசப்புகள் விலகும். உடல் குளிர்ச்சி ஏற்படும். அடிக்கடி உடல் சோர்வு வெளிப்படக்கூடும். மிதுனம், மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் விலகும். புதிய முயற்சிகள் கைகூடும். திடீர் தன வரவுகள் உண்டு. எதிரிகளின் நெருக்கடியில் இருந்து விடுபடும் வாய்ப்புகள் ஏற்படும். கடகம், நிறைய பண விரய செலவுகள் தரும். சிலருக்கு புதிய பார்ட்னர்ஷிப்புகள் அமையக்கூடும். குடும்பத்தில் சுப காரியங்களும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் தரும். சிம்மம், தூக்கத்தில் தடை ஏற்படும். உடலில் சோர்வுகளும் குளிர்ச்சியும் தரும். தேவையில்லாத மனக்கவலைகள் வந்து போகக்கூடும். வாகனங்களால் சிறு விரிய செலவுகள் ஏற்படும். கன்னி, மனதிற்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். தனவரவு அலைச்சலுடன் தரக்கூடியதாக இருக்கும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடும். சிறு சிறு உடல் பிணிகள் வந்து விலக்கக்கூடியதாக இருக்கும். துலாம், பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பழைய நினைவுகள் மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். திடீர் இடப்பெயர்ச்சி, அடிக்கடி சுப பயணங்கள் தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிகம், தொழிலில் சற்று மந்தங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் தனது மன வருத்தங்களை பகிராமல் இருப்பது நல்லது. தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படக்கூடும். தனுசு, மனதளவில் அழுத்தங்கள் இருந்தாலும் பண வரவுகளால் கவலைகள் மறக்கக்கூடும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்புகள் தரும். சிறு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மகரம், தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அலைச்சலுடன் ஆதாயங்களும் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இக்கால கட்டத்தில் உணவு கட்டுப்பாடு அவசியம். கும்பம், களத்திரத்தோடு சிறு சிறு வாக்குவாதங்கள் தரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பெண்களால் பாதகங்கள் ஏற்படும் வாய்ப்புகளும் மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் தரக்கூடும். வாகனங்களை கையாளும் போது கவனம் தேவை. மீனம், நிலையான முடிவெடுப்பது கடினம். அலட்சியமாக செயல்படுவதால் சிறு சிறு அவமானங்கள் தரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாமல் இருப்பது நல்லது. சிறு சிறு உடல் பிணிகளால் துன்பங்கள் தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது.